வணக்கம் நண்பா, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஒரு மொபைல் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். samsung பட்னி ஃபோன் தான். ஸோ அந்த ஃபோனை இன்றைக்கி நம்ம அன்பாக்ஸ் பண்ணுவோம். ஸோ பாக்ஸ் ஓப்பன் பண்ணி தனியாக வச்சிடலாம். பாக்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா வாரண்டி கார்டு ஒன்று இருக்குது. ஸோ அப்புறம் மொபைல் ஃபோன் இருக்குது. ஸோ இதை இப்போ ஓப்பன் பண்ணலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் ஐக்கன் வரும். அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ண உடனே மூணு ஆப்ஷன் வரும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹால்ன்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போல்லாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
ஸோ இந்த பாக்ஸ் மேலே பார்த்தீங்கன்னா பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ எம்டியாக தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல மட்டும் கலர் ஒயிட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஸோ நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த பாக்ஸை மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணுவோம். ஸோ பாக்ஸ் ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா மொபைல் இருக்குது. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா கவர் கொடுத்துருக்காங்க, அதாவது ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஓரம் வச்சுட்டு அப்புறம் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா சார்ஜர் கொடுத்துருக்காங்க. ஸோ samsung கம்பெனி பின்னு பார்த்தீங்கன்னா பெரிய பின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது தனியாக வச்சுட்டு பார்த்தீங்கன்னா பேட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா புக்லெட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு நம்ம பேட்ரி போட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போ டோர் கட்டிட்டு ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிம் கார்டு மட்டும்தான் போட முடியும். ஸோ மெமரி கார்டெலாம் போட முடியாது. ஸோ ஒரு பேசிக் ஃபோன் இது. பேட்ரி போட்டு பார்ப்போம். ஸோ இது பேட்ரி எத்தனை எம்ஏஹெச் பார்த்தீங்கன்னா எட்நூறு எம்ஏஹெச் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது மொபைல் ஆன் பண்ணுவோம். சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்து பார்த்தீங்கன்னா சார்ஜர் போடுறதுக்கான பின் கொடுத்துருக்காங்க.
ஸோ அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ மொபைல் ஆன் பண்ணிட்டோம். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த மொபைலுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா வந்துருந்துச்சு. ஸோ இது அதனுடைய லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க.
இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் ஐக்கன் வரும். அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ண உடனே மூணு ஆப்ஷன் வரும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹால்ன்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போல்லாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும்.